அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தசரதன் வந்து பல வருடங்கள் குழந்தையே இல்லைன்னு சொல்லி தவம் இருந்து பெற்ற குழந்தைங்கிறதுனால ராமர் மேல மிகுந்த பாசம் இருக்கும். குருகுல அனுப்பி வைக்கிறதுக்கு ஐந்து வயதுல குருகுலத்துக்கு அனுப்புறதுக்கே அவர் ரொம்ப வருத்தப்படுவார். ஆனா அதை மீறி படிச்சு நம்மளை செதுக்கணுங்கிறது பெற்றோர்கள் கடமையாச்சே, அதனால அனுப்பிச்சு வைப்பாரு. திரும்பி பதினோரு வயசுல திரும்பி வரும்போது வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள வர்றதுக்குள்ளே அவருக்கு மனசு பதச்சிரும். ராமா சீக்கிரமா உன் முகத்தை வந்து காமி ராமா, அப்ப என்னோட கண்களுக்கு விமோச்சனம் கொடுன்னு தசரதர் அவ்வளோ அழுகாத குறையா அழுவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்வ அப்பதான் வந்து கொஞ்ச நாள்ல விஸ்வாமித்திரர் வந்துருவார். வந்து தருவாய் தருவாய் தசரதா, த உன் கரி அரிய கரிய செம்மல் ராமனைன்னு கேட்கும்போது தசரதனுக்கு வந்து ஒண்ணுமே புரியாது. என்ன ரா இப்பதாங்க வந்திருக்காரு, நான் நான் வேணா வந்து உங்க யாகத்தை காப்பாத்துறேன்னு சொன்னா, இல்ல இல்ல கொடுத்தா அவரை ராமரை கொடுங்க, இல்லைன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்லுவாரு. உண்மையிலேயே அந்த தசரதனுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியாது, தர்ம சங்கடமான சூழ்நிலையை ராமர் அனுப்புவார். அப்ப ராமரும் ஒண்ணுமே மறுக்க மாட்டாரு. என்ன இத்தனோடு சின்ன பிள்ளைய போய் நீங்க அனுப்புறீங்களேன்னு கேட்க மாட்டாரு அப்பா கிட்ட. அப்பா சொன்னதை கேட்டுட்டு ராமரும் கிளம்புவாரு. ராமரன் ராமனா போறாங்களே தனியா போறாங்களே லக்ஷ்மணரும் கூடவே போவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுயம்பரம் நடக்கும். சுயம்பரம் நடக்கும்போது ஜனகர் கேட்பாரு, இந்த இந்த அகிலத்துல வந்து ஒரு ஆண் கூட இல்ல, என் சீதைக்கு ஏத்த மணாளனே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது லக்ஷ்மணரோட உச்சி முடி வந்து கருகுமா, கரி கோவத்துல கத்துவாரு. ஏன் உங்களுக்கு என்ன எங்களெல்லாம் பார்த்தா ஜென் ஆம்பளையா தெரியலையா, என்ன சீதை ராமனாவை பார்த்துட்டு நீங்க ராமனா இருக்கிறாரு சபையில, அப்படி இருக்கும்போது நீங்க சொல்றீங்கன்னு கத்துவாரு. அப்ப விஸ்வாமித்திரர் இவர் எந்திரிச்சிட்டாரா கதை கந்தலாயிரும்னு சொல்லி லக்ஷ்மணரை அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி உட்கார வச்சு ராமரை எழுப்பி அதுக்கப்புறம் சிவதனுசை முறிப்பாரு. முறிச்சு அதுக்கப்புறம் அவங்க திருமணம் செய்து கொள்வார். ராமர் கேட்டுக்கிட்டதுனால நாலு பேருக்கும் திருமணம் செய்து தசரதனும் ஒத்துக்குவாரு. அதுக்கப்புறம் ரா தசரதன் வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணணுங்கிறதுக்காக ரொம்பவே சந்தோஷத்துல அந்த அறிவிப்பை விடுவார். ஆனா கைகேயிக்கு கொடுத்த ரெண்டு வரத்தினால அவருக்கு வேற வழி இல்லாம தர்ம சங்கடத்துல போய் சொல்லும் போது கூட அவர் பட்டாபிஷேகம் பண்றேன்னு சொன்னப்பையும் அப்பா நீங்க இருக்கும்போது நான் பண்ண மா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி தொண்டு நான் தொண்டனாவே இருக்கிறேன்னு சொல்லுவாரு. அப்பயும் அவர் அவ்வளவு சதோட மாட்டாரு. அதுக்கப்புறம் நீ இந்த காட்டுக்கு போன்னு சொல்லும்போது நம்ம எப்படிதான் சித்திரத்துல வந்த செந்தாமரை மாதிரி புன்னகை தவழ்ந்த முகத்தோடயே இருப்பார். ஆனா தசரதனுக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கும். அதை அதை ஏத்துக்குவாரு. அப்ப லக்ஷ்மணர் வந்து என்ன செய்வாரு அப்படின்னா, யாரோ வரம் கேட்டாங்க, இப்படியெல்லாம் ராமனா ஒத்துக்கிட்டாரு, அப்படின்னாலும் இவ்வளவு சந்தோஷமா இருக்காரு, எங்க என்னால எல்லாம் முடியாது, ஆனா ராமரை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது, தண்ணி இல்லாம நிலம் இல்ல, நிலம் இல்லாம மீன் இல்ல, என்னால ராமரை விட்டு எங்களால இருக்க முடியாது, ராமர் இருக்கட்டும் தான் எனக்கும் அயோத்தி சீதைக்கும் அப்படிதான் அப்படி சொல்லிட்டு லக்ஷ்மணரும் கூடவே போவார். லக்ஷ்மணரும் கூட போயிடுறாரு. ஆனா ராமர் போயிட்டாரே போயிட்டாருன்னே தசரதன் இறந்துருவாரு. இப்போ பரதன் வந்து வர்றாரு, பாட்டனார் வீட்டுல இருந்து வர்றாரு. இந்த நடந்த நிகழ்வுலாம் கேட்கும்போது பரதனுக்கு வந்து பதவி பதத்துரும். ஏமா அப்படிலாம் பண்ணேன்னு கைகேயியை போய் கேட்பாரு. அதுக்கப்புறம் போய் ராமரை தேடி போவாரு. தசரதன் உயிர் துறந்துருவாரு. ராமனாவை தேடி போய் அண்ணா வந்து இந்த மாதிரி அப்பா இறந்துட்டாங்கன்னு சொன்னதுமே ராமர் வந்து ரொம்பவே அழுவாரு. அப்பாவோட பாசம் பெருசா என்னோட பாசம் பெருசா, நான் அப்பா இறந்துட்டாருங்கிற செய்தி கேட்டு நான் உயிரோட இருக்கேன் பாத்தீங்களா, அதுதான் என்னோட சாபம் அப்படிங்கிற மாதிரி ராமர் அழுவாரு. அதுக்கப்புறம் பரதன் கிட்ட வந்து பரதன் சொல்லுவாரு, அப்பா தர்மம் தவறி கொடுத்துட்டாரு, அந்த வாக்கெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்க வேணாம், நீங்க வாங்க பட்டாபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லப்பா நாம அப்பா சொல்ற பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் கிட்ட வந்து நீங்களே நீயே நாடாளு, உன்னால செம்மையா நாடாள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ராவணா இருக்கும்போது என்னால நாடாள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க வந்து தாங்கி இருக்க திருவடியான திருவடியை தாங்கி இருக்க அந்த பாதுகையை கொடுங்க, உங்க திருவடியை பார்த்தாலே என்னோட பல பாவங்கள் தீரும்னு சொல்லி திருவடியை பார்த்து பாதுகையை வந்து தலையில சுமந்துக்கிட்டு பட்டாபிஷேகம் செய்ய போவார். ஆனா பட்டாபிஷேகம் செய்ய போறதுக்கு முன்னாடி சொல்லுவாரு, பாதுகை பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி சொல்லுவாரு, நீங்க வந்து பதினாலு வருடங்கள் முழிச்சு ஒரு நொடிக்கு அப்புறம் வந்தா கூட நான் தீ மூட்டி அக்னி மூட்டி அதுல இறந்துருவேன், நீங்க வந்தாகணும்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அதான் பரதனோட பாசம். அதுக்கப்புறம் லக்ஷ்மணர் வந்து ஆஹ் ஆஹ் லக்ஷ்மணர் வந்து சீதையை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில இருப்பாரு. பொய்மான தேடி ராமன் போயிருப்பாரு. ஆனா சீதை ஏதோ சொல்லி அவர் ராமருக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி லக்ஷ்மணர் அனுப்பி வைப்பாரு. உடனே அவர் கையை ரேகை லக்ஷ்மண ரேகை கிழிச்சிட்டு போவாரு. ஆனாலும் அதை மீறி சீதை போயிடுவாங்க. ஆனா இந்த நிகழ்வை பத்தி ராமர் எப்பவுமே அவர் கேட்கவே மாட்டாரு லக்ஷ்மணர் கிட்ட. ஏன்னா அவருக்கு தெரியும் நிச்சயமா லக்ஷ்மணர் வந்து அங்க இருந்திருந்தா காப்பாத்திருப்பாரு, அவர் அப்படி வந் வரக்கூடிய ஆள் இல்லைன்னு ராமருக்கு தெரியும். அதனால கடைசி வரையுமே கேட்க மாட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாகபாஷம் தீண்டி லக்ஷ்மணர் மயக்கத்துல இருப்பாரு. அப்போ தீண்டி இருக்கும்போது சஞ்சீவினி வர்ற வரைக்கும் ராமருக்கு உயிரே அவர் கையில இருக்காது. லக்ஷ்மணர் இப்படி ஆயிடுச்சே ஆயிடுச்சேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆஹ் இவங்க சீதையை மீட்டுக்கிட்டு பட்டாபிஷேகத்துக்கு கிளம்பிட்டு இருக்கும் வரும்போது ராமேஸ்வரத்துல சிவனுக்கு சிவன் லிங்கத்தை நிறுவ பார்ப்பாங்க. நிறுவ முடியாது, விழுந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த பதினாலு வருஷங்களை அடுத்த நொடியில பரதன் இறந்துருவாங்கிற ஒரு செய்தி இருக்கனால நம்ம இங்க லே இங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அவர் இறந்துருவான்னு சொல்லி அனுமனை அனுப்பிச்சு வச்சு பரதனோட உயிரை மீட்டு வைப்பார் ராமர். அப்பேற்பட்டவங்க தான் இந்த ராமர், லக்ஷ்மணர், பரதன், தசரதன். இன்னும் எவ்வளோ எவ்வளோ சொல்லணும்னு எனக்கு தெரியல, இன்னும் நிறையவே இருக்கு. ஆஹ் இவங்களோட இறுதி காலம், இதாவது அந்த ராமாயணம் முடிஞ்சு அவங்க நகுல இவருக்கு வந்து லவன் குஷன்லாம் பிறப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ராஜ்யம் கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்களோட இயற்கை எய்துற தருவாய் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, துர் ஒரு யமதர்மராஜர் வந்திருப்பாரு. ராமரும் யமதர்மராஜாவும் தனியா பேசணுங்கிற நிலைமை இருக்கும். ஆனா அவங்க பேசிட்டு இருக்கும்போது நடுவுல யாரோ வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து அப்படியே தற்கொலை பண்ணிக்கணுங்கிறதான் சொல்லிட்டு தான் உள்ள போயிருப்பாங்க. ராமர் வந்து கட்டளையிட்டு இருப்பார், லக்ஷ்மணா நீ வராதே உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா துர்வாச முனிவர் என்ன சொல்லுவாரு, நான் இப்ப நான் ராமரை பார்க்க போகலைன்னா இந்த அயோத்தியே நான் அழிச்சிருவேன்னு சொல்லுவாரு. அப்ப அயோத்தியே அழிக்கிறதுக்கு பதிலா நம்மளே உயிர் துறந்துடலாம்னு சொல்லி அவர் ராமர் மீது கொண்ட பாசத்தினால அவர் உள்ள போயிடுவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏன் ஏன் லக்ஷ்மணா வந்த அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் சொன்னதுக்கப்புறம் லக்ஷ்மணர் விட்டு பிரிஞ்ச துயரம் ராமருக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களா இயற்கையை எய்துவாங்க. நன்றி.